இன்றைக்கு நெத்தன்யாகு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. எங்களுடைய ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆறு பேருக்கு நாங்கள் பதிலடியாக பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய தலைவர்களை இலக்கு வைப்போம், அவர்களை விடமாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏற்கனவே காசாவினுடைய முன்னாள் பிரதமராக செயல்பட்டவர், பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்குள் வைத்து கொல்லப்பட்டிருக்கிற நேரத்தில் மீண்டும் அந்த சுதந்திர போராளிகள் குழு அவர்களுடைய வெளிநாட்டு தலைவர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுப்பார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை கண்டும் காணாமல் இருக்க மாட்டார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் நாங்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவருடைய பல பேர் தோஹா கத்தாரிலே இருக்கிறார்கள், லிபியாவிலே இருக்கிறார்கள், லெபனானிலே இருக்கிறார்கள், ஏன் ரஷ்யாவிலே இருக்கிறார்கள், டர்க்கியிலே இருக்கிறாங்க, ஈரானில் இருக்கிறாங்க. இந்த நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் மீதெல்லாம் இஸ்ரேலுடைய பார்வை இருக்கும். அடுத்த கட்டம் இவர்களை அழிப்பதற்காக, இவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அவர்கள் முனைவார்கள் என்பதையும் இன்றைக்கு அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்க்கிற அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு நல்ல முக்கியமான ஒரு நன்மையான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, இந்த இவர்கள் ஆறு பேர் மீதான தாக்குதலில் இவங்க கொல்லப்பட்டதோட இன்றைக்கு இந்த கேப்டிவ்ஸ் பணைய கைதிகளுடைய உறவினர்களை ஷின்பத்தினுடைய தலைவர், இஸ்ரேலுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு ஷின்பத், ஷின்பத்தினுடைய தலைவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா சந்தித்திருக்கிறார், சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். அது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நெட்சாரிம் காரிடோர், அதாவது வடக்கு இஸ்ரேலையும் தெற்கு இஸ்ரேலையும் பிரிக்கக்கூடிய பகுதி, அதே நேரத்தில் பிலடெல்பி காரிடோர் என்கிற எகிப்தையும் காசாவையும் பிரிக்கக்கூடிய நிலப்பரப்பு, பதினாலு கிலோமீட்டர் நிலப்பரப்பு ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். இந்த இரண்டு பகுதிகளில் இருந்தும் நாங்கள் வெளியேறுவதற்கு தயார். ஆனால் இதை பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தினூடாக மிக முக்கியமான கருப்பொருளாக வைத்து பேசிவிட்டுத்தான் நாங்கள் வெளியேற தயார் என்று இன்றைக்கு கீழிறங்கி வந்திருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக நெட்சாரிம் காரிடோரில் இருந்து வெளியேற மாட்டோம் என்றே பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு முதல் தடவையாக வெளியேறுவதற்கு தயார் என்கிற ஒரு அறிவிப்பையும் விடுத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. அப்படி அவர்கள் வெளியேற தயார் என்று சொன்னால் கண்டிப்பாக பாலஸ்தீன சுதந்திர போராட்ட இயக்கமும் நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கிய தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை ஈஸியாக கொண்டு செல்வதற்கு தயாராக இருப்பார்கள் என்பதிலும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இன்றைய தினம் யமன்ல இருக்கக்கூடிய படைப்பிரிவினுடைய ஒரு ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்க கடற்துறை பாதுகாப்பு பிரிவு அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கப்பல் மீது நடத்திய அட்டாக்கை நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது தவிர இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களோ மற்றவர்களோ பெரிய அளவிலான எந்த தாக்குதல்களையும் நடத்தியதான செய்திகள் வரவில்லை. காரணம் என்னன்னா, காசாவில் அமைதின்னா நாங்களும் அமைதி என்பதுதான் அவர்களுடைய நிலையாக இருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு அவர்களும் பாரிய எந்த தாக்குதல்களையும் நடத்தவில்லை, இவர்களும் பாரிய எந்த தாக்குதல்களையும் நடத்தவில்லை. இஸ்ரேல் காசாவுக்குள் தாக்குதல் நடத்தினாலும் நாங்கள் அமைதி காக்கிறோம் இந்த ஏழு நாட்களுக்கு என்று சொல்லி பின்வாங்கி ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறது பாலஸ்தீன சுதந்திர இயக்கம். காரணம் என்னன்னா, அவங்க திருப்பி அடிக்க போனாங்கன்னா இப்ப மருந்து எடுப்பதற்காக வரக்கூடிய மக்கள் மீது அவர்கள் கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவார்கள் என்கிற காரணத்தினால் தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. ஒவ்வொரு நாளும் இந்த செய்திகளையும் நாம் தொடர்ந்து தர இருக்கிறோம். இந்த யுத்தம் முடிகிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய செய்திகளை நாம் தங்குதடையின்றி ஏதோ ஒரு வகையில் தந்து கொண்டுதான் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதற்கும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதற்கான காரணம் உங்களுக்கு இந்த செய்திகள் வந்தடைய வேண்டும் என்பதுதான். நம்முடைய டெலிகிராம் சேனல், அதே போன்று வாட்ஸ்அப் சேனலை இந்த வீடியோவினுடைய கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் இணைந்து கொண்டீர்கள் என்றால் உடனடியாக இந்த வீடியோக்கள் வந்துவிடும். இதே நேரத்தில் அந்த பாலஸ்தீன மக்களுக்காக தினம்தோறும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற அமைதியான நிம்மதியான மக்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. எனவே தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அமைதியான உலகு திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையுமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.